கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பிலே நாம் பேசிக்கொண்டு வருகிறோம். இன்றைய தினத்திலே கர்த்தர் உங்களுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை பார்ப்போம். ஏசாயா புத்தகம் நாற்பத்தோராம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்கிறார். அவர் சொல்கிறார், நீ பயப்படாத. நீங்கள் எங்கேயாவது போகிறீங்களா? ஏதாட்டும் ஒரு காரியங்கள், நல்ல காரியங்களுக்கு போல அந்த இடத்துல ஏதாட்டும் பிரச்சனை வரும்னு பயப்படுறீங்களா? பயப்படாத. எந்த காரியத்துக்கு நீங்கள் போங்கனாலும் பயப்படாதுங்க, திகையாத. அவர் சொல்றார், நான் உன் தேவன் அப்படி சொல்கிறார். நான் உன் தேவன், நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு. அந்த வார்த்தையை நீங்கள் நம்பி போங்கள். அவர் ஒரு குறையும் உங்களை வைக்க மாட்டார். அதை சொல்கிறார். நீங்கள் ஏதாட்டும் தவறு பண்ணிட்டீங்களா? ஏதாட்டும் பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கிட்டீங்களா? அவர் சொல்கிறார் அவர் சொல்றாரு, என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். அவர் சொல்றாரு, அதெல்லாம் நீ எந்த தவறு செஞ்சாலும் நான் உன்னை மன்னித்து உன்னை புது சிருஷ்டி ஆக்கி என்னுடைய நீதியினால், அவர் சொல்ல என் நீதியினால், அவர் சொல்ல என் நீதியினால் என்னுடைய வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அவர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன். அவர் சொல்லி அவர் சொல்றார், நீ பயப்படாத. எந்த காரியத்தையும் நீங்கள் நினைக்கலாம், ஐயோ நான் கர்த்தருக்கு முன்பாக ஏதோ ஒரு தவறான வார்த்தை சொல்லிட்டேனே, ஏதாவது ஒரு பிரச்சனை. பயப்படாத. அவர் சொல்றாரு, அவர் நீதியினால் உன்னை தாங்குவார். அந்த அப்படிப்பட்ட ஆண்டவர் இந்த உன்னை தேடி வருகிறார் தினமும் என்ற தலைப்பில் நாம் பேசிக்கொண்டு வருவோம். கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்று இன்றைய தினத்தில் அவர் சொல்கிறார். தினமும் தேடி வருகிற கர்த்தர் என்று சொல்கிறார். பயப்படாதே, திகையாதே, அவருடைய நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார்.